ஸ்பெயின் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கரோனா தொற்று கடந்த சில நாட்களாக மிக வேகமாக பரவி வருகிறது. அத்துடன் காய்ச்சல் மற்றும் மூச்சுத் திணறல் உள்ளிட்ட பிரச்சினைகளுடன் வரும் நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு தற்போது நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்கள், கிளினிக்குகள், மருந்தகங்களில் முகக்கவசம் கட்டாயமாக அணிய வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை ஸ்பெயின் அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த கட்டுப்பாடு நேற்று ஜனவரி பத்து முதல் அமலுக்கு வந்தது.
கங்குவா படத்தில் எனது கடைசி காட்சி எடுத்து முடிக்கப்பட்டது. ஒட்டுமொத்த யூனிட்டும் நேர்மறை எண்ணங்களால் நிறைந்திருந்தது. இது ஒன்றுக்கான முடிவு மற்றும் பலவற்றுக்கான தொடக்கமாக இருக்கிறது. இந்த நினைவுகள் அனைத்தையும் தந்த அன்புக்குரிய சிவா மற்றும் குழுவினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கங்குவா எனக்கு மிகப்பெரிய மற்றும் ஸ்பெஷலான படம். அதை நீங்கள் திரையில் காண வேண்டும் என்று நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று சூர்யா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அரசு முறை பயணமாக இங்கிலாந்து சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது அவர் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை பிரதமரின் இல்லத்தில் சந்தித்தார். அப்போது இந்தியா இங்கிலாந்து இடையேயான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக விரைவில் முடிவு எட்டப்படும் என்று இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையேயான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு தொடங்கியது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலான ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் வெளியிட்டுள்ளது. இதன்படி பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய ஐரோப்பிய நாடுகளும் ஜப்பான், சிங்கப்பூர் ஆகிய ஆசிய நாடுகளும் முதலிடம் பிடித்துள்ளன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் தொடர்ந்து முதல் இடத்தை தக்கவைத்துக் கொண்டு வருகிறது. இந்த பட்டியலில் இந்தியா தனது முந்தைய இடமான எண்பதாவது இடத்தை இந்த ஆண்டும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்திய பாஸ்போர்ட் மூலமாக அறுபத்திரண்டு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸால் வெளியிடப்பட்டிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசை ஒரு குறிப்பிட்ட நாட்டின் பாஸ்போர்ட் மூலம் எத்தனை நாடுகள் அல்லது இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும் என்ற அடிப்படையில் பட்டியலிடப்பட்டுள்ளது. உதாரணமாக, இந்த பட்டியலில் முதல் இடத்தில் உள்ள நாடுகளின் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் நூற்று தொன்னூற்று நான்கு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும்.
உலக அளவில் கடந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும் பத்து ஆயிரம் பேர் கோவிட் பாதிப்பால் உயிரிழந்திருக்கின்றனர் என்றும், தடுப்பூசி செலுத்திக் கொள்வதன் மூலம் நோய் தொற்று ஏற்படுவதிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்றும் ஐ நாவின் உலக சுகாதார நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகளில், குறிப்பாக ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகளில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்திரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்ந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்திரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது.
கூகுள் மற்றும் அமேசான் நிறுவனங்கள் தங்களின் நூற்றுக்கணக்கான ஊழியர்களை பணிநீக்கம் செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. கூகுள் நிறுவனத்தை பொறுத்தவரை கூகுள் அசிஸ்டன்ட் பிரிவில் பணிபுரியும் நூற்றுக்கணக்கான ஊழியர்களை பணிநீக்கம் செய்கிறது என சேமாபோர் என்கிற செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. கூகுள் நிறுவனத்தின் செய்தித் தொடர்பாளர் அளித்த தகவலின் அடிப்படையில் இந்த செய்தி வெளியாகியுள்ளது. அமேசான் நிறுவனத்தை பொறுத்தவரை அமேசானுக்கு சொந்தமான பிரைம் வீடியோ மற்றும் எம்ஜிஎம் ஸ்டுடியோ பிரிவு ஊழியர்கள் நூற்றுக்கணக்கானவர்களை பணிநீக்கம் செய்கிறது. Amazon video head Mike Hawkins இந்த பணிநீக்கத்தை உறுதி செய்துள்ளதாக தி இன்ஃபர்மேஷன் செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதேபோல் அமேசானுக்குச் சொந்தமான லைவ் ஸ்ட்ரீமிங் தளமான ட்விச் ஊழியர்கள் ஐநூறு பேர் இந்த வாரம் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் இந்தூர், சூரத் ஆகியவை முதலிடம் பிடித்துள்ளன. இதற்கான விருதுகளும் வழங்கப்பட்டன. மத்திய வீட்டு வசதி, நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தூய்மை ஆய்வு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். தூய்மையான நகரங்கள், தூய்மையான இராணுவ குடியிருப்பு, நகர தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு, கங்கா நகரங்கள், சிறப்பாகச் செயல்படும் மாநிலம் ஆகிய பிரிவுகளின் கீழ் விருது பெற்றோர் பாராட்டப்பட்டனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த சாதனையாளர் பிரிவில் இந்தியன் ஆப் the year விருதை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு இஸ்ரோ மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை தனிப்பொறுப்பு அமைச்சர் ஜிதேந்திர சிங் வழங்கினார். தேசிய தொலைக்காட்சி சேனல் நிறுவிய இந்த விருதை இஸ்ரோ தலைவர் எஸ் சோம்நாத், சந்திரயான் மூன்று திட்ட இயக்குனர் டாக்டர் பி வீரமுத்துவேல் ஆகியோர் புதுடெல்லியில் நடைபெற்ற விழாவில் பெற்றுக் கொண்டனர். விண்வெளி ஆராய்ச்சியின் எல்லைகளை விரிவாக்கம் செய்வதில் இஸ்ரோவின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரித்து இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சந்தேகத்துக்கு இடமின்றி இஸ்ரோ சவால்களை எதிர்கொள்வதில் ஈடு இணையற்ற ஆற்றலையும் மீள்திறனையும் வெளிப்படுத்திய காலமாக வரலாற்றுப் புத்தகங்களில் பொறிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இஸ்ரோவின் சாதனைகளின் உச்சமாக சந்திரயான் மூன்று நிலவின் அறியப்படாத தென் துருவப் பகுதியில் வெற்றிகரமாக மென்மையாக தரையிறங்கியது என விருதுக்கான குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக கடலோர வளங்களை மீட்பதற்காக நெய்தல் மீட்சி இயக்கத்தினை தொடங்குவதற்கான ஆணைகளை தமிழக அரசு வெளியிட்டது. தமிழகத்தின் பதினான்கு கடலோர மாவட்டங்களில் ஆயிரத்து எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரத்தை மையமாகக் கொண்டு வரும் ஐந்து ஆண்டுகளில் உலக வங்கியின் நிதி உதவியுடன் நெய்தல் மீட்சி இயக்கம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்கரையோர பல்லுயிர் பெருக்கம், கடற்கரையோர பாதுகாப்பு, கடற்கரையோர சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல் மற்றும் கடலோரப் பகுதிகளில் மாசுக் கட்டுப்பாடு உள்ளிட்ட நான்கு முக்கிய கருப்பொருட்களை இத்திட்டம் கொண்டுள்ளது. நீலப் பொருளாதாரத்தின் திறனை பயன்படுத்திக் கொள்ள முதன் முதலில் தமிழ்நாடு புளூ கார்பன் நிறுவனத்தை அமைப்பதை இந்த திட்டம் கருதுகிறது.